வணக்கம். என் பெயர் உ அஜய்குமார். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெரிய நகரமங்கலத்தில் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் கூற விரும்பும் தலைப்பு திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல வேண்டாமை இல்லார் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல்லை. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக நின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தலை சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணார் தலை சேர்ந்தார்க்கு பிறவாழில் நீந்தல் அரிது. கோளில் பொருளில் குணமிலவே என் குணத்தான் தாளை வழங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவ நீந்தா இறைவன் அடி சேராதா. வானின்று வானின்று உலகம் வழங்கி வருவதால் தான் அமிர்தம் என்று உணரற்பாற்று. துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பாக்கி துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் விண்ணுலகத்து உள்நின்று உழற்றும் பசி. ஏரின் உளார் உழவார் புயலெனும் வாரி வழங்குன்றிருக்கா. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் மற்றங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்புள் துணியில் அல்லாமற்றாங்கே பசும்புல் தலை காண்ப அரிது. நெடுங்கடல் தனிமை குன்றும் தடிந்த லில்லி தானாக காது ஆகிவிடு. சிறப்போடு பூச்சனை செல்லாது வானம் பறக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவமென்றும் தங்கா வீணுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உணவின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. ஒழுக்கத்து நீந்தார் பெருமை விருப்பத்து வேண்டும் பணுவல் துணிவு. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தார் எண்ணிக்கொண்ட அற்று. இருமை வாய் தெரிஞ்சு இரண்டாம் பூண்டார் பெருமை பீரங்கிற்ற உலகு. ஊரெனும் தொட்டியால் உறைந்து காப்பான் வாரெனும் பைப்பிக்கு ஓர்வித்து. ஐந்தைத்தான் ஆற்றில் ஆள் குசும்பு உளார் கோபம் இந்திரனே சாலும் கரி. செயற்கரிய செய்வர் பெரியர் சிறிய செய்கலை செய்கலால் சுவையொலி உரசு நாற்றமின்றி ஐந்தின் ஐந்து வேங்காட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குணமென்னும் குன்றேறி நின்றா வெகுளி கணமென்னும் காத்தல் அரிது. மனத்துக்கண் மாசில ஆதன் அனைத்திறன் ஆகுல நீர பிற. அன்பும் அருளும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானவரின் தெய்வத்துள் வைக்கப்படும். தந்தை மகன் காட்டும் நன்று அவைத்து முந்தி இருப்பச் செய். ஈன்ற பொழுது பெரிதொழுக்கம் தன் மகனை சான்றோர் என கேட்டது மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் என சொல். அன்பில்லார் எல்லாம் தமக்குரிய அன்புடைய என்பும் உடையார் பிறர்க்கு. என்பில் எதனை வேல்போல் காய்மை அன்பில் எதனை அறம் பணிவுடைய சொல் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்றும் பிற. இனிய உளவாக எண்ணாத குரல் கனிப்ப காய் கவர்ந்த செய்யாமல் செய்த உதவிக்கு வேகமும் மானமும் மாற்றல்ல அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதும் ஞானத்தினால் மானப் பெரிது. பயன்தூக்கார் செய்த உதவி நன்தொகை நன்மை கடலில் பெரிது. தினைதுணை நன்றி செய்யினும் பணிந்துரை கொள்வார் பயன் தருவார். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்ட சால்பின் வருத்து. மறவர்க்க மாசற்ற கேண்மை துறவற்ற துன்பத்துள் துப்பாய நட்பு. எழுமை எழுப்பிறப்பும் உழுவர் தமகன் விழுமம் தொடுத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தக்க தகவலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆறில் உய்த்துவிடும். காக்க பொருள் அடக்கத்தை ஆக்கம் மூங்கிலே விற்கு. ஒருமையில் அமை போல் ஐந்தருக்கால் ஆற்றி நெல்மணி ஏமாப்பு புடைத்து. யாவார ஆயினும் நாவக்க காவக்கால் சோகாப்பர் சொல் இழுக்குப்பட்டு. தீயினால் சுட்ட முள்ளார் மாறாதே நாவினால் சுட்டவடு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். தீயவை தீய பயன்படுத்தினால் தீயவை தீயினும் அஞ்சல் படும். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. பொய்யாம அன்ன புகழில் எய்யாம எல்லாரும் தரும். பொய்யாம பொய்யாம ஆற்றில்.
போதும்பா, போதும் போதும்.